இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரியா மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டால், இது அற்புதமான நிகழ்ச்சி. அதாவது டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்க ஐயா ஜம்முன்னு மக்கள்லாம் ஒரு ஆயிரம் பேர் திரண்டு சூப்பராக திருப்புடை ம திருப்புடை மருதூரில் வந்து சூப்பரான ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. ரொம்ப சிறப்பாக இருக்குது. உணவு வந்து ரொம்ப அற்புதமாக இருந்துச்சான், ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் இந்த கோதானம் அப்படின்னு சொல்கிற விஷயத்தில், அதாவது என்னுடைய நண்பர் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய, அதாவது திருப்பூர்னு தான் சொல்லணும் ஆக்சுவலாகவே, அவர் வந்து ஒரு எண்பத்தாயிரரூபா பணம் கொடுத்தாங்க நேற்று ஆக்சுவலாகவே. அப்புறம் சார் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரா இவங்க வந்து அதாவது ஆக்சுவலாகவே ஜெயபால் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஐயாயிரரூபா எனக்கு அனுப்பிச்சார். இது அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் சோமனூர் செல்வராஜ் அப்படிங்கிறவர் தான் நேற்று ஒரு எண்பத்தாயிரம் போட்டாங்க. மாடு தானங்கிறது உங்கள் தலைமுறைக்கு பெரிய விஷயமா இருக்கும். இப்போ இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோயில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோயில் திருநெல்வேலியில் தாமிரபரணி ஆற்று கரையில் உள்ள சிவாலயத்துக்கு ஒவ்வொரு கோவிலுக்கு ரெண்டு மாடு தானம் பண்ண போகிறாங்க, அதுதான் கொடுக்குறாங்க. அந்த மாடை வந்து பார்த்துக்கிறவங்க ஒரு சாதாரண ஆள். சார் என்னால் மாடு கொடுக்க முடியல சார், நான் மாடை அங்கே பக்கத்துலேருந்து பார்த்துட்டு டெய்லி மாடோட பாலை கறந்து நான் வந்து சிவனுக்கு கொடுப்பேன் சார், அந்த சிவ தொண்டை ஆற்றுவேன்னு சொல்கிறவங்களும் எனக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இப்போ மாடு வந்து டேரெக்டாக கோயிலில் கொண்டு போய் கொடுக்கறது இல்லை, மாடு வந்து பக்கத்தில் அந்த கோவில் பக்கத்தில் உள்ள நம்மளுடைய நண்பர்களுக்கு கொடுத்துருவோம். அவங்க மாடை பார்த்து பராமரித்து அந்த பாலை கறந்து தினமும் அந்த மாட்டோட பால் வந்து சிவனுக்கு அபிஷேகம் ஒன்று. இப்போ ஒரு மாடு சினையாக இருக்கும்போது இன்னொரு மாடு கண்ணு போகிற மாதிரி ஒரு ஒரு கோவிலுக்கு ரெண்டு மாடு கொடுக்கறதுக்கு ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டோம். அப்போ இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நேற்று ஒரு ஒம்பது மாடு கொடுத்துருக்காங்க, மிச்சம் கொடுக்க போகிறோம். இப்போ உண்மையிலேயே நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் மகேஸ்வரி வந்து ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க. இப்போ நம்மள்ட்ட ரெண்டு மாடு ரெடி ஆயிடுச்சு ஆக்சுவலாகவே. இப்போ நம்மள்ட்ட நீங்கள் யார் வேணாலும் எவ்வளோ வேணாலும் பணம் அனுப்பலாம். நீங்கள் பணம் அனுப்புறீங்கன்னா நிச்சயமாக அனுப்புங்க. ஒரு பெரிய மாற்றம் நம்ம தர்மத்திலேயே சிறந்த தர்மம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிவாலயத்துக்கு பால் ஊற்றும் பொழுது தான் ஒரு பெரிய மாற்றம் வரும். உண்மையாக பேசுகிறேன், நான் ஒரு டயத்தில் சிவன் கோயிலே நுழைய மாட்டேன். நான் வந்து பெருமாள் பக்தன் மாதிரி வெறி பிடிச்சவன் மாதிரி சிவன் கோயிலுக்குள்ளே உள்ளே போக மாட்டேன். என்றைக்கு இந்த கையிலேன்னு பேர் வச்சாரோ அதுக்கப்புறம் இந்த பன்னிரெண்டு ஜோதிலிங்கத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடச்சிச்சு. உண்மையிலே இப்போ இந்த சிவ ஜோ சிவன் கோவில் கூட்டு போகிறதுக்கு, அதாவது பன்னிரெண்டு ஜோதிலிங்கம் கூட்டு போகிறதுக்கு நான் தயாராகிட்டேன். மக்கள் நிச்சயமாக வாங்க. செப்டம்பர் மாதம் வந்து நாங்கள் காசிக்கு போக போகிறோம், நிச்சயமாக வாங்க, பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி மணி ஒர்க் ஷாப் வந்து வருகின்ற பதினாறு பதினேழு நடக்க போகுது. எங்கன்னா தென்காசி பழைய குற்றாலத்தில். முழுக்க முழுக்க நான் சொல்கிற விஷயம் உண்மையாலே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக நான் சொல்கிறக்கூடிய பதிவில் அதாவது நூறு சதவீதம் நீங்கள் வெள்ளிக்கிழமை இரவே வந்துடணும். வெள்ளிக்கிழமை இரவே வந்துட்டு சனி ஞாயிறு, அதாவது ரெண்டு நாள் கிளாஸ் முடிச்சுட்டு சனி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எட்டு எட்டரைக்கெலாம் கிளம்பிடலாம், கிளாஸ் முடிஞ்சிடும். முழுக்க முழுக்க மணி ஒர்க் ஷாப் தான். பணம் உங்களை நோக்கி வரணுமா இல்லை நீங்கள் பணத்தை நோக்கி போகணுமாங்கிற விஷயத்தை தான் டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்க சொல்ல போகிறாங்க. ரொம்ப அற்புதமான விஷயம். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அதாவது இந்த மணி ஒர்க் ஷாப் வாங்க. இந்த மணி ஒர்க் ஷாப் வரணும்னா நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர், அதாவது நான் சொல்லக்கூடிய நம்பர் எப்படின்னா தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு என்னுடைய டாக்டர் அனந்தகிருஷ்ணன் சாரோட நம்பரு. மிகப்பெரிய அதாவது சேவைகளின் சிறந்த சேவை. இப்போ எங்கள் டீமில் நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம். இந்த அஞ்சு பேர்த்தில் சிறந்த சேவை யாருன்னு கேட்டிங்கன்னா எங்கள் டாக்டர் சார் தான். டாக்டர் சார்னே அந்த டாக்டருக்கு போயிடாதீங்க, எங்கள் டாக்டர் அனந்தகிருஷ்ணன் சார் தான். தான் அதாவது வர்றவங்களுக்கு வந்து அன்பாக உபசரித்து எத்தனை மணிக்கு வந்தாலும் எழுச்சி போய் ரூம்கள் கரெக்டாக போட்டு கொடுக்கறதும், நேரத்துக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வர்றதும், இதில் டீ வாங்கிட்டு வர்றது, ஸ்நாக்ஸு எல்லாமே எல்லாத்தையும் கவனிக்கிறதும், அதை விட எல்லாரும் கவனிக்கிறதில்ல என்ன கவனிச்சாகணும் அவர். இதுதான் உண்மையான விஷயம். எல்லாரையும் சரி பண்ணிடலாம், என்ன சரி பண்ண முடியுமாங்கிறது டாக்டருக்கு மட்டும்தான் தெரியும். நிச்சயமாக நான் தூங்கி எழுந்தோடனே காஃபி குடிப்பேன், அவர் போய் வாங்கிட்டு வந்துடுவார். இதுதான் உண்மை. எனக்கு ஒரு ஃப்ளாஸ்க்கு வாங்கிட்டு வந்துடுவார். நான் உண்மையை பேசணும்னு ஆசைப்பட்றேன். நான் வந்து ஒருத்தரை தூக்கி வச்சு ஒருத்தரை இறக்கி வச்சு பேசுகிற ஆள் கிடையாது. நிச்சயமாக தப்புனா தப்பு தான். நானே தப்பு பண்ணால் தப்பு மண்டி போட்டு முட்டிக்கு போட்டு ஐயா மன்னிச்சிருன்னு காலில் விழுந்து கும்பிட்ற ஆள் நான். நிச்சயமாக நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் பிறருக்கு நல்லது பண்ணுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இன்றைக்கி சார் ஸ்ரீராம் வசத்தில் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவே நேரம் ஓடி போச்சு ஆறு நிமிஷம். என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, இப்போ தான் ஒரு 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 நிமிஷத்துக்கு முன்னாடி, ஒரு இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்துச்சு. என்னென்னா, ஒரு தலைவர் வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி என்ன கேட்குறாரு அப்படின்னா, நான் வந்து இந்த ராசி இந்த ராசி இந்த நட்சத்திரம் இந்த ராசி, நான் இந்த மாதிரி வீட்டுக்கு போகலாம் போகணும், இந்த வீட்டு மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு ஜோசியர் சொன்னார், நீங்கள் மாறிக்கிங்க அப்படின்னு சொன்னாருன்னு சொல்கிறார். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், சரி தலைவராக நீங்கள் ஒன்றும் தப்பு இல்லை, நிச்சயமாக மாறிடலாம், நம்ம பார்த்துக்குவோம். இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். இப்போ அவர் கேட்டது ஒரு பெரிய கண்டென்ட்டு. ஒரு ஜோசியக்காரங்க ஜோசியம் மட்டும் பார்க்கலாம், என்ன பார்க்கலாம், ஜோசியம் பார்க்கலாம், இடம் மாறிடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவார். அவருடைய வேலை. நீங்கள் இருக்கிற வீடு விட்டு வேறு வீடுக்கு மாறுறீங்க அப்படின்னா எந்த மாதிரி வீட்டில் இருந்தீங்களோ எப்படி அமைப்பு கிடைக்கும்? இப்போ ஒரு ஜோசியக்காரருக்கு தெரியும், ஏதோ ஒரு இது இருக்குது உங்கள் கண்டத்தில் இதாக இருக்குன்னு சொல்லி ஒரு இடத்த மாறுங்கன்னு சொல்லிடுவார். அப்போ மாறிட்டா நமக்கு சரியாக போயிருமானா அதை விட மோசமாக தான் போகுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இப்போ ஒரு இடத்த விட்டு இடம் மாறுனா சரியாக போயிருமா? இப்போ பூர்வீக வீட்டில் இருக்கீங்க, இப்போ பூர்வீக வீட்டில் இருந்துட்டு ஒரு ஜோசியர்கிட்ட போய் பார்க்கல, ஒரு இடம் மாறுங்க உங்களுக்கு மாற்றம் வரும்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்கன்னா நல்ல வீடு கிடச்சிருமா அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நீங்கள் பூர்வீக வீட்டு எப்படி இருந்தீங்களோ அது மாதிரி ஏதோ ஒரு தவறான அமைப்பில் தான் இருக்கும். பூர்வீக வீட்டில் வடகிழக்கில் ஒரு தவறான வீட்டில் இருக்கீங்க, வடகிழக்கு வீட்டில் அவருக்கு ஜோசியக்காரர் சொல்லிடுறாரு நீங்கள் மாறுங்கன்னு. நீங்கள் போய் மாறி உட்காருங்க. பூர்வீக வீட்டில் வடகிழக்கில் உள்மூலை படிக்கட்டாக இருக்கும். நீங்கள் வெளியில் போனீங்கன்னா, வெளியே வேறு வீட்டுக்கு போனீங்கன்னா அந்த அந்த வீட்டில் வடகிழக்கில் பூஜை அறையாக இருக்கும். நல்லா கேட்டுக்குங்க, நான் சொல்கிறது எளிமையாக சொல்கிறேன், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். அந்த வீட்டில் கார் போர்ட்டிகோ போட்டு கட் பண்ணி அந்த வீடை கட் பண்ணியிருப்பாங்க. இல்லை உங்கள் வீட்டில் தென்கிழக்கில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது உங்கள் பூர்வீக வீட்டில், அதாவது என்ன தவறு இருக்கோ அதே தவறு இருக்குன்னு இல்லை, அந்த தவறு ஒரு மூளைக்கு அறுபத்தி நாலு எடுக்கலாம், அது மாறி இருக்கும். இப்போ நீங்கள் தென்கிழக்கு உங்கள் வீட்டில் ஒரு தவறாக இருக்கும் ஆக்சுவலாகவே. அப்போ நீங்கள் அது வேறு வாடகை வீட்டுக்கு போகலாம், அந்த வீட்டில் செப்டிக் டேங்க் இருக்கலாம், இல்லை நல்ல தண்ணி தொட்டி தண்ணி இருக்கலாம், இல்லைன்னா என்ன பண்ணலாம் உள்மூலை படிக்கட்டு இருக்கலாம், இல்லைன்னா அந்த இடம் கட்டாக இருக்கும். நல்லா கேட்டுங்க. அந்த இடத்துல என்ன பண்ணிப்பாங்க, மாஸ்டர் பெட்ரூம் இருக்கும் தென்கிழக்கில். இதுதான் உண்மை, நான் சொல்கிறது அனைத்துமே உண்மையான விஷயம். அப்போ நம்ம எப்படி இருக்கோமோ அப்படி தான் நமக்கு என்ன கிடைக்கும், வீடு நிச்சயமாக கிடைக்கும். அப்போ தென்கிழக்கில் தவறு இருக்குன்னா அது மாதிரி வீடு தான் அமையும். ஏதோ எக்ஸ்ஆர் ஒய் தவறு, ஒரு செப்டிக் டேங்க் இருக்கலாம், இல்லை ஒரு தண்ணி தொட்டி இருக்கலாம், இல்லைன்னா ஒரு போர் இருக்கலாம், இல்லைன்னா தென்கிழக்கில் ஒரு பெரிய அளவில் டாய்லெட் இருக்கலாம். அந்த வடகிழக்கில் தப்பாக இருந்தால் பாரு, அவங்க வீட்டில் வடகிழக்கில் டாய்லெட் இருக்கலாம். இப்படியும் இருக்கும் வீடு. இருக்கா சார்? இருக்குது. அப்போ பூர்வீக வீடு எப்படி இருக்கோ அது போன்ற தவறு தான் எங்கே போனீங்க எங்கே போனால் இப்போ தென்மேற்கு தெற்கு பார்த்த வீட்டில் ஒரு இருக்குது அப்படின்னா அந்த தென்மேற்கு மூலையில் வெளியில் செப்டிக் டேங்க் இருக்கலாம், தண்ணி தொட்டி இருக்கலாம், தென்மேற்கு கட்டாக இருக்கலாம், ஏதோ ஒன்று எக்ஸ்ஆர் தெ தென்மேற்கு உள்மூலை படிக்கட்டாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கு எப்படி இருக்குன்னா நிச்சயமாக நான் சொல்கிற விஷயத்தில் எந்த எதை ஒத் ஒட்டி அதாவது எதை ஒத்து இருக்கீங்களோ அது போன்ற அமைப்பில் என்ன இருக்கும், உங்களுக்கு வீடே கிடைக்கும். அப்போ நீங்கள் எங்கே போனாலும் சரி, இப்போ வடமேற்கில் தவறு இருக்குது உங்கள் வீட்டில், வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு இருக்குது, இல்லை வடமேற்கில் டாய்லெட் இருக்குது, இல்லை வடமேற்கில் வந்து ஒரு தண்ணி தொட்டி இருக்குது, இல்லை மேல்நிலை தண்ணி தொட்டி இருக்குது, வடமேற்கு வழியாக படிக்கட்டு போகிறீங்க, இல்லை வடமேற்கு வடக்கு வாசல், இப்போ தெற்கு மேற்கு தெற்கு வாசல், தென்மேற்கு மேற்கு வாசல், இது மாதிரி ஏதோ ஒரு தவறு, அது போன்ற தவறு மாதிரி உள்ள வீட்டுக்கு தான் உங்களை அமைக்கும். அப்போ அதே தவறு இருக்குமானா இருக்காது, ஆனால் தவறு மாறி இருக்கும். நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஆஹா நம்ம இந்த பூர்வீக வீட்டில் இந்த தவறு இருந்துச்சு, நம்ம மாறின வீட்டில் இந்த தவறு இல்லைடா அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். நம்ம மனசை தான் சரி பண்ணிக்கிறது தான் விஷயம். அப்போ இதை விட இன்னும் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய விஷயம்தான் நடக்கும் உங்களுக்கு. இதுதான் உண்மை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு கன்சென்ட் வச்சுக்கணும் நிச்சயமா. இந்த வாஸ்துக்கு கூப்பிடுற ஆளுக்கு முதல்ல சொந்த வீடு இருக்கா? அவனுக்கு சொந்த வீடே இருக்காது. அவன் அடிச்சு பேசுவான். அப்படியே எனக்கு வந்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வந்தீங்கன்னா ரெண்டு மாதம் ஆகும் சார்மா, ஃபீஸை போட்டு ரெண்டு மாதம் உட்காரணும் அவன்கிட்ட. ஜோசியமும் தெரியும்மா, எனக்கு பிரமிடும் தெரியும்மா, எனக்கு நான் நியூமராலஜி போட்டு கூட்டி பார்ப்பேம்மா, இந்த கோயில் இந்த இடத்துக்கு போங்க, இந்த கயிறு கட்டி விடுவாங்க, பரிகாரம் பண்ணுங்கம்மா. இதை விட என்ன தெரியுமா சொல்லுவான்னு, நான் காப்பர் கம்பி போட்டு தரேம்மா. இது மாதிரி ஆளை நம்பவே நம்பாதீங்க. முதல்ல வாஸ்துக்காரனை பார்க்குறீங்களா, அவன் கல்யாணம் ஆயிடுச்சா, அவனுக்கு குழந்தை குட்டி இருக்கா, சொந்த வீடு இருக்கா, அவன் முதல்ல ஜெயிச்சுட்டானா வாஸ்து வீடு கட்டி ஒரு பிளான் போட தெரியுதா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம கஷ்டத்துக்கு எவனோ ஒருத்தனை கூப்பிட்டு தீர்வு கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சி கூப்பிட்டீங்கன்னா அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. அவன் வந்து யூடியூப்பில் அப்பா டக்கர் மாதிரி பேசுவான். அதை வந்து நம்பிக்கிட்டு நீங்கள் போய் கூப்பிட்டு மாட்டிக்காதீங்க. எங்கேயுமே சொல்கிறேன், நான் வந்து தேங்காய் கட்டினா சரியாயிரும் சார், ஒரு தகடு கொடுத்தா சரியாக போயிடும் சார், உங்கள் பர்ஸில் வந்து ஒரு வெத்தலை பாக்கம் மடித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு பெரிய மாற்றம் வரும் சார். செம்ம டுபாக்கூர் இருக்காங்க எல்லா பள்ளிகளும், டுபாக்கூர் பள்ளிகள். இந்த மாதிரி விற்கிறான் பாருங்க, அவன்லாம் வாழ்க்கையில் என்றைக்குமே ஜெயிக்க முடியாது. உண்மையாக நான் சொல்கிறேன், வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வாழ்க்கையில் பெரிய லெவலில் வெற்றி பெறணும்னா நான் உண்மையாக சொல்கிறேன், ஒரு ஜோதிடர் வந்து உங்கள் கட்டத்தை பார்த்து உங்களுடைய விஷயத்தை பார்த்து வேற வீடு மாறி இருங்கம்பார். இல்லை கிழக்கு வீடோ மேற்கு பார்த்த வீடோ ஏதோ ஒன்று சொல்லி மாற்ற சொல்லுவார். மாறுனா நீங்கள் உங்கள் பூர்வீக வீட்டில் என்ன தவறுக்கோ, நீங்கள் இருந்த வீட்டில் என்ன தவறு இருக்கோ அதே தவறு வேற மாதிரி விதத்தில் இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். அப்போ பூர்வீக வீட்டை முதல்ல சரி பண்ணாதான் உங்கள் வாழ்க்கையே செட் ஆகும். நீங்கள் பூர்வீக வீட்டில் என்ன தவறு இருக்கோ அது பல விதத்தில் பல மாற்றமாக நிச்சயமாக இருக்கும். அப்படிங்கிறது தான் என்ன ஆண்டாள் அகாடமியில் நாங்கள் சொல்லித்தரக்கூடிய அற்புதமான விஷயமே. இப்போ அடுத்த ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்னை தான் முழுக்க முழுக்க செப்டம்பர் மாதத்தில் நடக்க போகுது.
அது ரெண்டாவது வெள்ளி சனி ஞாயிறு வச்சுக்கலான்னு செக் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் நிச்சயமாக. இந்த பௌர்ணமி இல்லாத நல்லா பார்க்கணும். ஏன்னா நேற்று பௌர்ணமி எதுமாக வச்சுட்டு எல்லாருமே நாங்கள் சொக்கு சாரோட போய் செயல்படுத்த முடியல. எல்லோரும் நாங்கள் இங்கே பாதி பேர் இருந்துட்டோம். அதனால் நிச்சயமாக செயல்படுத்தக்கூடிய விஷயமா பார்த்து நாங்கள் வைக்கிறோம். அடுத்த ஏவிஏ கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் தான். அந்த சென்னையில் நடக்கக்கூடிய கிளாஸில் நல்லா என்ன சொல்கிறேன்னா, ஒரு மேஸ்திரி இருக்கீங்க அப்படின்னா ஒரு வீட்டில் நூறு வீடு கட்டுவார், அவர் வந்து கற்றுக்கலாம். ஒரு சென்ட்ரிங் அடிக்கிறவங்க அவங்களாம் வந்து கற்றுக்கணும். சார் சென்ட்ரிங் அடிக்கிறவங்க ஏன் சார் கற்றுக்கணும் அப்படின்னா, சன்கண்டு போடக்கூடாது. அப்புறம் கேன்டிலிவர் எப்படி போடணும் அப்படிங்கிற விஷயம். உள்ள படிக்கட் போட்டாலும் கேன்டிலிவர், வெளியே படிக்கட் போட்டாலும் கேன்டிலிவர். அந்த கேன்டிலிவர்னா என்ன அப்படிங்கிறத சென்ட்ரிங்காரங்க வந்து கற்றுக்கலாம். ஒரு சென்ட்ரிங்காரங்க கற்றுக்கிட்டாங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு சென்ட்ரிங் அடிக்கலை சார் இப்படி அடிக்கக்கூடாது சார், நான் அப்படி கேன்டிலிவரில் அடிப்பேன் சார். ஒரு கிச்சன் மேடை, இந்த பாத்ரூமில் பரன் அவன் வீட்டுக்காரன் போட வீட்டுக்காரங்களே போட சொன்னாலும் சென்ட்ரிங்காரங்க போடக்கூடாது அப்படின்னா அப்போ யார் வரணும்? சென்ட்ரிங்காரங்க வந்து வா வாஸ்து கற்றுக்கணும். ஒரு பெரிய மேஸ்திரி அவர் வந்து கற்றுக்கலாம். ஒரு நூறு வீடு கட்டுவார், அவர் தான் யோகமான ஆளும்பாங்க, அவர் வந்து கற்றுக்கணும். அப்போ இடம் வாங்க போகிறீங்க சார், நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க, பொதுமக்கள் எல்லாருமே நீங்கள் வீடு வாங்க வீடு கட்ட போகிறீங்க, ஒரு மனை வாங்க போகிறீங்கன்னா நிச்சயமாக வந்து நீங்கள் கற்றுக்கணும். எந்த மனை நல்ல மனை, எந்த மனை தவறான மனை, எந்த ஆளுக்கு எந்த மனை சூட் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸில் சொல்லித்தரோம். அப்போ ப்ரமோட்டர்ஸ் அந்த லேண்டை வந்து டிராயிங் போட்டு விற்கிறாங்க பாருங்கள், மனையை பிரிச்சு, அவங்க வந்து கற்றுக்கணும். ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல இடத்தெல்லாம் விற்றுவிட்டு தவறான இடத்த வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு எப்படின்னா ஒரு தவறான தெருக்கூத்து யாருக்கு சூட் ஆகும், அவங்க அதை தான் முதல்ல விற்ப விற்கணும். நல்ல மனையெல்லாம் அவங்க வச்சுக்கிறதுக்கு உண்டான ஆயுதத்தை நாங்கள் சொல்லித் தருவோம். அப்போ ஒரு மனிதன் ஏற்றத்துக்குரிய விஷயத்தை யாருக்கு கொடுத்தா எது கிடைக்கும்? ஒரு யூடியூபருக்கு எது கொடுத்தா சரியாக இருக்கும், ஒரு நாடக நடிகர்களுக்கு எதை கொடுத்தா சரியாக இருக்கும், ஒரு வக்கீலுக்கு எதை கொடுத்தா சரியாக இருக்கும், ஒரு சமையல் வல்லுநருக்கு எதை கொடுத்தா நல்லா இருக்குங்கிற விஷயத்த நாங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸில் சொல்லித்தரோம். அப்போ நிச்சயமாக என்ன பண்ணணும்? கிளாஸில் வந்து கற்றுக்கணும். அதே மாதிரி இன்ஜினியர்ஸ் எல்லாருமே வரணும். அப்பார்ட் அப்பார்ட்மெண்ட் கட்டக்கூடிய இன்ஜினியர்லாம் வந்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் நிச்சயமாக வரணும். சார் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியருக்கு எதுக்கு சார்? பிரம்மஸ்தானத்தில் பில்லர் வரக்கூடாதியா, பி போடக்கூடாதியா? இது எப்படி கற்றுக்கிறது? அப்போ எங்கே வந்து கற்றுக்கணும்? பரிகாரம் இல்லாமல் சொல்லித்தரக்கூடிய கிளாஸில் வந்து கற்றுக்கிறது தான் சிறப்பான விஷயம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா வீடுங்கிறது ஒரு கனவு மாதிரி. ஒரு வீட்டை கட்டிப்பார், ஒரு திருமணத்தை பண்ணிப்பார். நம்ம முன்னோரெல்லாம் சும்மா சும்மா சொல்ல, கட்டுறது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. எந்த வயசில் வேணாலும் நம்ம வீடு கட்ட கட்ட கற்றுக்கலாம். அப்போ நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸில் வந்து அடுத்த கிளாஸ் வந்து நிச்சயமாக சென்னையில் நடக்க போகுது. அது ரெண்டாவது சனி ஞாயிறு நிச்சயமாக எங்கள் மீட்டிங் எங்கள் நான் ஒரு அஞ்சு பேர் சேர்ந்த குழுவில் முடிவெடுத்து நான் நிச்சயமாக டேட் அறிவிக்கிறேன்.
வாங்க கற்றுக்குங்க, எல்லாருமே வரலாம். ஒரு பெண்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்க, ஒரு கணவருக்கு வந்து சாப்பாடு கட்டி கொடுத்தாச்சு, குழந்தைக்கு சாப்பாடு கட்டி கொடுத்துட்டீங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இல்லாமல் நீங்கள் இது மாதிரி கிளாஸில் வந்தீங்கன்னா டிராயிங் போட கற்றுக்கலாம். ஒரு மளிகை கடைக்காரு, ஒரு ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு மளிகை கடைக்காரரு தான் வருமானத்தோடு சேர்ந்து செய்யக்கூடிய விஷயம். ஒரு வேலைக்கு போகிற பெண்கள் வந்து பத்தலையா, வருமானம் பத்தலையா, இதை வந்து கிளாஸுக்கு வாங்க. நான் சொல்லித்தர விஷயத்தை, இது பரிகாரங்கள் கிடையாது, நல்லா முழுக்க முழுக்க தெரிஞ்சுங்க. இது வந்து கர்மா பணமே கிடையாது. ஒரு இன்ஜினியர் எப்படி வீடு கட்டுறாரு, ஒரு கொத்தனார் எப்படி சம்பளம் வாங்குறாரு, அது மாதிரி நீங்கள் ஒரு வீட்டுக்கு டிராயிங் போடுவீங்க. அந்த வீடு எப்படி இருக்குன்னா சதுரமாக இருக்கணும், செவ்வகமாக இருக்கணும். வீட்டுக்குள்ள படிக்கட்டு எங்க அமைச்சா சிறப்பு. அப்ப நாலு உச்ச பகுதியில என்ன வைக்கணும்? நிச்சயமா வாசல் வைக்கணும், ஜன்னல் வைக்கணும். அப்ப ஜன்னல் வைக்கிற வாசல் வைக்கிற இடத்துல நீங்க டாய்லெட் போடலாமா? இதுதான் கிளாஸ். அப்ப நம்ம சொல்லித்தரக்கூடிய விஷயத்துல நீர் இருக்கிற இடத்துல நீர், நெருப்பு இருக்கிற இடத்துல நெருப்பு, ஆகாயம் இருக்கிற இடத்துல ஆகாயம், காற்று இருக்கிற இடத்துல காற்று. உண்மையா சொல்றேன், இது சயின்ஸு சார். ஹிந்துவா இருந்தாருன்னா, முஸ்லீமா இருந்தாருன்னா, கிறிஸ்டினா இருந்தாருன்னா, எம்மதத்திற்கும் சம்மதம் தான் வாஸ்து. அது பரிகாரம் இல்லாத வாஸ்து ஆண்டாள் வாஸ்து அகாடமி. ஏன்னா காற்றை வந்து சரியா ஒரு ரூமுக்குள்ள உள்ள விட்டு வெளியே எடுக்கிறது தான் வாஸ்து. அது யாருக்கும் பொருந்தும். universe வந்து என்ன பண்ணும், universe ஐ கட்டுப்படுத்தக்கூடிய விஷயம் தான் அது. இந்துக்கு மட்டும்தானா சார் வாஸ்து பார்க்கணும், இல்லை பட்டை போட்டவங்களுக்கு தான் பார்க்கணுமா, இல்லை நாம் போட்டவங்களுக்கு தான் பார்க்கணுமா? அதெல்லாம் கிடையாது. இந்த மனிதனாக வாழக்கூடிய, பூமியில் வாழக்கூடிய எல்லாருமே கற்றுக்கக்கூடிய விஷயம்தான். இப்போ நிச்சயமாக நீங்கள் கற்றுக்குங்க. நீங்கள் வீடு கட்டுறீங்க, உங்கள் பையனுக்கு ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு ஐம்பது லட்சம் போட்டு இடம் வாங்க போறீங்கன்னா, ஒரு கிளாஸில் வந்து கற்றுக்கிட்டீங்கன்னா எந்த மாதிரி மனையை வாங்கலாம், எந்த மாதிரி வீடு கட்டணும். வீடு வந்து மனை வாங்குறதும் சதுரம் செவ்வகம், காம்பவுண்ட் அமைக்கிறதும் சதுரம் செவ்வகம், வீடும் சதுர செவ்வகம், சிறுக கட்டி பெருக வாழணும், வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகம். இதுதான் கான்செப்ட். அப்போ நம்ம எந்த இடத்துல டாய்லெட் அமைக்கணும், எப்படி படி அமைக்கணும், படி அமைச்சா எந்த இடத்துல தண்ணி தொட்டி அமைக்கணும், கீழ்நிலை தண்ணி தொட்டி எங்கே அமைக்கணும், மழைநீர் சேகரிப்பு தொட்டி எப்படி அமைக்கணுங்கிற சின்ன சின்ன விஷயம். ஒரு சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றம். இப்போ நெருப்பு எரினாலும் காற்று இருந்தாலும் நெருப்பு எரியும். என்ன சார் கதையை விட்றீங்களா கைலை சார், உங்களை பெண்டை கழட்டிடுவோம் அப்படிங்கிறீங்களா? சொல்றது கேட்குது என் காதுல. நெருப்பு எரியறதுக்கு எப்படி சார் காற்று வேணும்? யாருக்கா இருந்தாலும் அஞ்சுமே வேணும் சார். நம்ம உடம்புக்குள்ள எல்லா பஞ்சபூதம் இருந்தால் தான் செயல்படுத்த முடியும். நமக்கு ஜோசியத்தில் பன்னெண்டு கட்டனாலும் வாஸ்துலையும் பன்னெண்டு பக்கம். உண்மை சார், சத்தியம் சார். நீங்கள் என்ன சார் சொன்னீங்க? முதல்ல நெருப்பு எரியறதுக்கு காற்று வேணும். நீங்கள் எங்கள் வீட்டில் கேஸ் எரியுது, காற்று இருந்தால் அணைஞ்சு போகும் சார், அணைஞ்சுக்கிட்டே தள்ளுது சார். உண்மையிலே அப்படி அது கிடையாது.
ஒரு தென்கிழக்குல தெற்கு சைடு திறந்தீங்கன்னா கிழக்கு வந்து சூரியன், தெற்கு வந்து செவ்வாய். தென்கிழக்கு மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலை சுக்கிரன் மூலை. நேற்று சொன்ன விஷயத்துல அந்த சுக்கிரன் மூலையில தெற்கு சைடில் ஓப்பன் இருந்தால் ரொம்ப அற்புதமான விஷயம். பெண்கள் வந்து ஆரோக்கியமா இருப்பாங்க. பெண்கள் ஆரோக்கியமா இருந்தால் வீட்டில் சமைக்கக்கூடிய விஷயம் நடக்கும். அவங்க சமைக்கல மனநிலை நிம்மதியோட சமைப்பாங்க. சமைக்கல கரெக்டாக இருக்கும், உப்பு காரம் எல்லாம் சுவையாக சமைப்பாங்க. அப்போ கணவர்மார்கள் குழந்தைமார்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுதான் விஷயம் அந்த இடத்துல கான்செப்ட். அப்போ தெற்கு சைடில் காற்று வந்தால் தான் மனைவி நல்லா இருப்பா. மனைவி நல்லா இருந்தால் நமக்கு தட்டில் சாப்பாடு வரும். சும்மா சொல்லாதீங்க சார், கேஸ் அடுப்பு அணைஞ்சு போகுது, சிலிண்டர் சீக்கிரம் தீர்ந்து போகுது சார். என்ன சார் நீங்கள் பேசுறீங்க? அப்படி கிடையாது சார். வேணா செக் பண்ணிக்கிங்க. உங்கள் வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றுங்க சார். ஒரு கண்ணாடி டம்ளர் தூக்கி மூடிடுங்க சார். உங்கள் விளக்கு எரியுதான் நம்ம பார்ப்போம். அவ்வளோதான் சார். விளக்கு எவ்வளோ நேரம் எரியும் செக் பண்ணிங்க சார். எல்லாத்துக்குமே என்ன வேணும்? காற்று தேவை சார். ஒரு ரூம் இருக்குது அப்படின்னா அந்த ரூமில் என்ன பண்ணா ஒரு மா மாஸ்டர் ரூம் பெட்ரூம் இருக்குது. அப்போ ரெண்டு திறப்புகள் இருக்கணும். ஒன் அந்த ரெண்டு திறப்பில் ஒரு திறப்பில் ஜன்னலில் காற்று உள்ளே வரணும். கதவை திறந்தீங்கன்னா ஒரு காற்று ஜன்னல் வழியாக வெளியே போகணும். இதுதான் சார் சயின்ஸு. நாங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் இதைத்தான் சொல்லித்தரோம். நாங்கள் வந்து தேங்காய் விற்கிறதோ இல்லை தகடு போட்டு விற்கிறதோ இல்லை காப்பர் கம்பி போடுற விஷயம்லாம் சொல்லித்தரல. அப்போ ஜன்னல் அளவை எப்படி வைக்கணும்? ஒரே அளவாக வைக்கணும். ரெண்டு பாந்து ஜன்னல் வச்சிங்கன்னா இங்கே ரெண்டு பாந்து ஜன்னல். அப்போ காற்றை சரியாக எடுக்கணும்னா எடுத்தாதான் கதவு தள்ளும். தள்ளினாதான் காற்று போனாதான் இந்த காற்று இங்கிட்டு வரும். காற்றை சரி பண்ணுறது தான் வாஸ்து சார். அவ்வளோதான் சார் கண்டென்ட்டு. அப்போ இதில் எந்த இடத்துல எது இருக்கணும்? நீர் இருக்கிற இடத்துல நெருப்பை வச்சிங்கன்னா, நெருப்பு இருக்கிற இடத்துல நீரை வச்சிங்கன்னா, அப்போ இது மாதிரி தொழில்நுட்பமான விஷயங்களை, அதாவது சிவில் இன்ஜினியர் படித்தவங்களும் நிச்சயமாக அந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸில் வந்து கற்றுக்கணும் சார். பெண்கள்லாம் பெரிய லெவலில் வந்து கற்றுக்கணும் சார். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய வருமானம் சார். சார் நான் உண்மையில நாங்கள் பரிகாரம் விற்கல சார். நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு வீடு வந்து சதுரம் செவ்வகமாக போடுறதுக்கு கற்று தருவோம் சார். ரெண்டாவது விஷயம் சார் நல்லா கேட்டுங்க, மனை எப்படி வாங்கணும், தெருக்கூத்து மனையை வாங்கணும்னு நாங்கள் சொல்லி தருவோம் சார். மூணாவது விஷயம் சார் நான் சொல்கிறேன் உண்மையாக, படிக்கட்டு எப்படி அமைக்கணும்னு நான் சொல்லி தருவேன் சார். அந்த படிக்கட்டில் அல்டிமேட் சூப்பர் ஸ்டார் படிக்கட்டில் நாங்கள் எங்களை அடிச்சுக்க முடியாது சார். ஆண்டாள் வாஸ்து அகாடமி அடிச்சுக்க முடியாது சார் படிக்கட்டில். ஏன் சார் படிக்கட்டை உள்ளே அமைக்கணும்? இந்த படிக்கட்டு உள்ளே போடுற படிக்கட்டையே கேன்டிலிவராக அமைக்கிறோம் சார். இந்த இதான் சார் இன்னைக்கு Andal Vastu academy sir. Kitchen madam cantilever sir, டாய்லெட்டில் cantilever sir. என்ன சார் இல்லை கேன்டிலிவர் கேன்டிலிவருங்கிறீங்க? ஒரு இடத்துல ஃப்ளோ மவுண்ட் செட்டு வைக்கிறீங்கன்னு வச்சுங்க சார், அது வந்து செட்டு ஸ்டூல் மாதிரி இருக்கும். அப்போ அது வடமேற்கு உயரமாயிடுச்சு. ஒரு தென்கிழக்கில் கிச்சனில் வந்து நீங்கள் செவுரு கட்டி ஸ்லாபு போட்டு அடுப்படி போட்டு சமைக்கிறீங்க, அப்போ தென்கிழக்கு உயரமாயிடுச்சு. அவ்வளோதான் கான்செப்டு. அப்போ இது இல்லாமல் எப்படி சார் செய்? அதுதான் சார் கிளாஸில் சொல்லித்தரேன், வந்து கற்றுக்கணும். ஒரு வீடு கட்டுறோம், ஒரு பையனுக்கு வீடு கட்டுறோம், ஒரு பொண்ணுக்கு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஏதோ நம்ம தலைமுறைகள் வாழ்கிற நாளில் ரெண்டு விஷயம் தான் சார் ஒரு மனுஷனுக்கு. ஒன்று வீடு சார், கனவு. இன்னொன்று திருமணம் சார். வீட்டை கட்டிப்பார், திருமணத்தை பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் அற்புதமான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இது ரெண்டு தான் மனிதனுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம். ஒரு மனிதன் வந்து நிச்சயமாக வாழ்க்கையில் பரிகாரம் இல்லாமல் நிம்மதியாக மனதில் படுத்த உடனே தூங்கணும் சார். உண்மையிலே இங்கே எனக்கு இந்த நான் படுக்கிற தூக்கம் வரல சார். என் வீட்டில் ஒரு நிமிஷம் தலைவாணியை போட்டுட்டு இங்கிட்டு தரையில் போட்டுட்டு இப்படி போயிட்டு இங்கிட்டு என் மனைவி வரங்காட்டி தூங்கிடுவேன் சார். அப்போ அந்த வீட்டில் எப்படி காற்று வருதுன்னு பாரு சார். இதுதான் உண்மை. இயற்கையான காற்று என் வீட்டுக்குள்ள. நான் ஏசிலாம் போட்டு படுக்க மாட்டேன் சார், வெறும் தரையில் படுத்து தூங்குற ஆள். ஒரு தலைவாணி வச்சுட்டு தரையில் வச்சுட்டு படுத்து தூங்குவேன். அப்போ படுத்த அடுத்த நிமிஷம் தூங்குவேன் சார். காத்தால தான் எழுந்திருப்பேன். இங்கே உட்காந்து ராத்திரிலேருந்து படுத்து அஞ்சு தடவை எழுந்திருக்கிறேன். இதுதான் உண்மை. அப்போ நம்ம ரெகுலராக படுத்து தூங்குற இடத்துக்கு இந்த இடத்துக்கு உள்ள வித்தியாசம். அப்போ ஒரு காற்று சரியாக வந்தால் தான் சார் மனிதனோட மூளை வேலை செய்யும். ஏன் சார் வடக்கில் ஜன்னல் கிழக்கில் ஜன்னல் அப்படின்னு சொன்னால் இது பரிகாரம்லாம் ஒன்றும் கிடையாது சார். உங்கள் வீட்டுக்குள்ளே சூரிய வெளிச்சம் வரணும். உங்கள் வீட்டுக்குள்ளே சூரிய வெளிச்சம் வரணும். தெற்கு வந்து எப்பயுமே தென்றல் காற்று சார். தென்றல் காற்று வீட்டுக்குள்ளே வரணும்னா தெற்கு சார். அப்போ தெற்கு திறப்பு இருக்கணும். நீங்கள் தெற்கு பொது சுவர் மேற்கு பொது சுவர்னா ஆண்டாள் வாச அகாடமி ரூலே உடைக்கிறோம் சார். நாங்கள் தெற்கு பொது சுவர் அப்படின்னா கிடையாது, மேற்கு பொது சுவர்னாலும் கிடையாது. எல்லா பக்கமும் இடம் விடணும் சார். வீட்டுக்குள்ளே சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளே சதுரம் செவ்வகம்னு கொண்டு வந்த கான்செப்டே ஆண்டாள் வாச அகாடமி சார். அப்போ யோகா என்ன யோகம் வரணும்? எம்ஜிஆர் வாழ்ந்த யோகம் எனக்கு வீட்டில் வேணும் சார் அப்படின்னா நீங்கள் வந்து ஆண்டாள் வாச அகாடமி கிளாஸில் கற்றுக்குங்க. சின்ன விஷயம் சார், ஒரு சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றம் சார் உங்கள் வாழ்க்கையில். ஒரு கதவை தர, ஒரு கதவை சாத்து. நிச்சயமாக வந்து தகடு வாங்கி வச்சா அந்த காப்பர் கம்பி போட்டால் வேலை செய்யுமானா வேலை செய்யாது சார். எல்லாம் ஏமாத்துறாங்க. இந்த ஒம்பது கல் போட்டுக்கிட்டு உங்கள் ராசிக்கு போட்டால் வேலை செய்யுமா? மேற்கு பார்த்த மனை வேலை செய்யுமா? கிழக்கு பார்த்த மேற்கு பார்த்த மனை வேலை செய்யும். நம்ம உறவு மேலை நாட்டில் இருக்கும் நிச்சயமாக. இந்த ராசிக்காரங்க இதில் தான் இருக்குங்கிற விஷயம் கிடையாது சார். இப்போ என்னுடைய தலைவர் என்கிட்ட கேட்ட விஷயம் இப்போ கண்டென்ட்டே அதான், அதை விட்டு மாறி போயிட்டேன். ஆக்சுவலாக உங்கள் பூர்வீக வீடு வேலை செய்யுமானா வேலை செய்யும். எந்த தப்பு இருக்கோ அந்த தப்பு மாதிரி தான் அமையும். அப்போ நிச்சயமாக ஒரு வாஸ்து கன்சர்ன் தேவை. வாஸ்து கன்சர்ன் எப்படி இருக்கும்னா சொந்த வீடோடு இருக்கணும். அதுதான் உண்மையான விஷயம். பரிகாரம் சொல்லாத வாஸ்தை கூப்பிடுங்க. படுத்தா நிம்மதியாக தூங்குற விஷயத்தை உருவாக்குங்க. நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸில் வந்து கற்றுங்க, பயன்பெறுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு சந்திப்பில் சந்திப்போம். நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நிச்சயமாக இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். Thank you universe.